விடுதலையினை சுவைக்கும் ஒளி நிரந்தரம் என நிலைக்கும். இல்லாமல் போராடி வெல்லும் வரை.
தலைவர் விஜயின் தமிழக வெற்றி கழகத்திற்காக களமிறங்கும் புதிய சேனல் தெரிக்கவிட தயாராக இருக்கும் vaagai டிவி. தலைவர் vijay அவர்கள் தமிழக வெற்றி கழகம் என்ற அரசியல் கட்சியை தொடங்கி அரசியலில் காலடி எடுத்து வைத்துள்ளார். அவர் மக்களை சந்திக்கவும் தனது கருத்துகளையும் கொள்கைகளையும் மக்களிடம் தெரிவிக்கவும் பல சவால்களை சந்தித்து வருகிறார். மாவட்டம் தோறும் சென்று மக்களை சந்தித்து வந்தார். ஆனால் அதற்கே பல்வேறு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருந்தது. இருப்பினும் தடைகளை எல்லாம் சமாளித்து மக்களை சந்தித்து வந்தார். மக்களும் உற்சாகமாக கூட்டம் கூட்டமாக திரண்டு அவருக்கு வரவேற்பு அளித்தனர். கரூர் துயர நிகழ்விற்கு பின் அவருக்கு மக்களை நேரடியாக சந்திக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. பிற அரசியல் தலைவர்கள் ஆளுக்கு ஒன்றுக்கும் மேற்பட்ட சேனல்களை வைத்துக் கொண்டு மக்களிடம் தொடர்பு கொள்கின்றனர். அந்த சேனல்களின் வழியே தங்கள் கட்சியை பற்றியும் தங்கள் ஆட்சியை பற்றியும் பெருமையாக பேசி மக்களிடம் விளம்பரம் தேடி வருகின்றனர். திமுக கட்சிக்கு சன் நியூஸ், கலைஞர் டிவி போன்ற சேனல்களும் சில திமுக கைகூலி சேனல்களும் திமுகவிற்கு ஆதரவான கருத்துகளையும் செய்திகளையும் ஒளிபரப்பி வருகின்றன. அதே போன்று அதிமுக கட்சிக்கு ஜெயா டிவி, ஜெயா பிளஸ் போன்ற சேனல்கள் ஆதரவான கருத்துக்களை ஒளிபரப்பி வருகின்றன. தேமுதிக கட்சிக்கும் முரசு டிவி, கேப்டன் டிவி போன்ற சேனல்கள் ஒளிபரப்பாகி வருகின்றன. இதே போன்று தமிழக வெற்றி கழகமும் மக்களிடம் தங்கள் கருத்துகளையும் கோட்பாடுகளையும் கொள்கைகளையும் கட்சியின் கட்டமைப்பு குறித்தும் மக்களிடம் எளிதாக கொண்டு சேர்க்க புதிதாக ஒரு சேனலை தொடங்க வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு மக்களிடம் இருந்தது. தற்போது அந்த எதிர்பார்ப்பு நிறைவேறும் காலம் வந்துவிட்டது. தமிழக வெற்றி கழகத்திற்கென புதிதாக ஒரு சேனல் தொடங்கப்பட்டுள்ளதாகவும் அதன் பெயர் vaagai எனவும் vaagai பூவின் படத்துடன் இருக்கும் எனவும் இருநூற்றி முப்பத்தி நான்காம் எண்ணில் அந்த சேனல் ஒளிபரப்பு செய்யப்படும் எனவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. இருநூற்றி முப்பத்தி நான்கு என்பது இருநூற்றி முப்பத்தி நான்கு தொகுதிகளையும் உள்ளடக்கியது என்பதற்கு அடையாளமாக இருநூற்றி முப்பத்தி நான்காவது எண்ணில் ஒளிபரப்பப்படுவதாக சொல்லப்படுகிறது. இந்த சேனலை குறித்து அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு இன்னும் வெளியாகவில்லை. இதன் உண்மைத்தன்மை இன்னும் சில தினங்களில் மக்களுக்கு தெரிய வரும்.